இல்ல எதுலையுமே இங்க பொறுமை இல்லாத ஒரு கதைய இருக்கு மாதிரி அந்த மாங்கல்யம் நூல்ல கோர்த்து கட்டின புதுசா தாலி கட்டினாச்சு மஞ்சள் தாலி கைத்துல மஞ்சள் அப்படி மஞ்சள் பூசு குளிச்சுட்டு வந்து இரவு கணவனோட அந்த மஞ்சள் முகத்துக்கு அந்த மனம் பரவும் அந்த மஞ்சளை நுகர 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 நோய் இல்லாமல் புற்று நோயினுடைய தாக்கத்தை குறைச்சிச்சு மஞ்சள் நம்ம நாகரிகம் வந்து அந்த நூலை கலட்டிட்டு தங்கத்தில் தாலிச்செயில் மாற்றின அது அத்தனையும் எவ்வளவு பெரிய ஆபத்துல கொண்டேட்டிருக்கு மஞ்சள் பூச குளிக்கிறதே இல்லையா தெரியுமா உங்களுக்கு யார் சொல்லுவா ஒரு பக்கம் மார்பங்கள்ல நூத்துக்கு தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு புற்றுநோய் எதனால மஞ்சள் மாநகரம் ஈரோடு மஞ்சள் மாநகரம் தான் புற்றுநோய்க்கு முதலிடம் தமிழ்நாடு அரசு அறிவிக்குது எங்கே வயிற்றுல எதனால ஏன் எப்படி வந்துச்சு என்ன காரணம் துரித உணவுகள் வந்து ஏன் இப்படி பெருகுச்சு எதை சாப்பிட்றேன் ஏன் சாப்பிட்றேன் என்ன நடக்குது இயற்கையிலேருந்து ஏன் மனிதன் விலகினால் ஊர் ஊருக்கு குளத்துக்கு குளம் குளித்தோம் குளத்துக்கு குளம் தண்ணி கிடந்துச்சு கம்மாயில் இருந்துச்சு ஆற்றுல இருந்துச்சு எல்லாம் இருந்துச்சு இன்னைக்கு ஏன் எல்லாம் தூந்துவோச்சு என்ன குடிச்சிட்டு கண்ட போடுறோம் கண்ட காகிதத்தை கண்ட போடுறோம் நெகிழ்த்தால் ஒரு யானை அந்த பேப்பரை அந்த காகிதத்தை தின்னுட்டு செத்து போச்சு பல விலங்குகள் தயவு செய்து சுற்றுலா போனாலும் சரி வீடுகள்ல இருந்தாலும் சரி பிள்ளைகளுக்கு நாகரிகத்தையும் பண்பாடையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுங்கள் கண்ட இடத்துல கண்டதையும் போடாம நம்ம ஊர் சுத்தமா இருந்தா நம்ம நாடு சுத்தமாகும் ஊருக்குள்ள ஒரு வீடு சுத்தமா இருந்தா ஊரும் சுத்தமாகும் என்பதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படி பண்பாடு உடைய நம்ம மக்கள் இப்படி மாறியது எங்க போய் சொல்ல நீங்க